வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு ராசியாதிபதியான சூரியன் ராசியிலேயே இருக்கார். இது ஒரு எக்ஸலண்டான அமைப்புங்க சிம்ம ராசிக்கு. அஷ்டம சனியோட தாக்கத்திலிருந்து ராசியில இருக்கிற கேதுவோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இது ஒரு அருமையான அமைப்பு. அது கோல்டன் பீரியட்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு மாதங்கள் உங்களுக்கு பொற்காலம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். இது ஒன்னே உங்களுக்கு போதும். அடுத்ததாக பார்த்தா அஞ்சாம் இடத்துக்குரியவர் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் யாரு? குரு. அதுவும் அப்ப ராசியாதிபதி வலுவா இருக்காரு, பூர்வ புண்ணியாதிபதி வலுவா இருக்காரு, பாக்கியாதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு 2ல இருந்து 8வது பார்வையா தன் வீட்டை தானே பார்க்கிறார். இந்த ஒரு மாத காலங்கள் இவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படிங்கிறதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிம்ம ராசிக்கு கடவுளோட அருள் கிடைக்கும், அரசாங்கத்தால ஆதாயம் கிடைக்கும், அரசு கடன் லோன் கிடைக்கும், அரசு வெகுமதி கிடைக்கும், அரசு சார்ந்த துறையில வெற்றி கிடைக்கும், அரசாங்க வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணால் அதுல வெற்றி கிடைக்கும். அதனால சிம்ம ராசிக்கு எல்லாம் கெட்டும் ஒரு மனிதருக்கு ராசியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி இதெல்லாம் நல்லா இருந்தா அவங்க வெற்றி மேல வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு இப்ப இது ஒரு பொற்காலமா இருக்கு. அதனால சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது, பிரதோஷ வழிபாடு பண்றது இவங்களுக்கு சால சிறந்ததா இருக்கும், சிறந்த பரிகாரமா இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால திருவண்ணாமலை கிரிவலம் வரலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும். அஷ்டம சனியோட தாக்கமே இல்லாம இவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.